YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். புதன் அதிபதியாக கொண்ட இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கலைகளில் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. நுண் அறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப கால்குலேஷன்லாம் கரெக்டாக போடக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த நட்சத்திரத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க அதிகமாக. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடையுமே ரொம்ப ஜோவியலாக மிங்கிளாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப பர்டிகுலர், இவங்க தான் எனக்கு ரொம்ப க்ளோஸ், இவங்க தான் நமக்கு க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மட்டுமே அவங்களோட நட்பு வட்டத்தை சின்னதாகவே வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. மூலக்காரங்க அப்படின்ற பேரும் வாங்கக்கூடிய நபர்கள். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதில் குரு நீசமாக இருந்தால் வேறு வழியே கிடையாது, விட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். குரு நீசமாக இல்லாமல் குரு உச்சமாகவோ அப்படி இல்லைனாக்கா லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய விட்டு கொடுத்தெல்லாம் தேவையில்லை, புரிதல்கள் தன்னாலேயே கிடைக்கும். கடவுள் அனுகிரகம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். புத்தி கூர்மை, வாக்கு சாதுரியம் எல்லாமே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அரசு தொடர்புடைய வேலைகளில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தந்தையோட ரொம்ப வந்து ட்ராவல் பண்ணுறது, அவங்களோட பெரிய ஈடுபாடுகள், அவங்க கூடவே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தொடர்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நட்சத்திர தோஷம்லாம் நான் சொல்வேன் இல்லையா, அதன் காரணமாக எப்பயுமே வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வேலை செய்யக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். அதாவது பிறந்த நாட்டிலேருந்து தூரமாக தள்ளி இருக்கக்கூடியது, அப்பா கூட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது, அடிக்கடி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு குழந்தை பேர் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆண் குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த நட்சத்திர தோஷம் காரணமாக தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதை நட்சத்திர தோஷத்தை பற்றி கடைசியாக சொல்லும்பொழுது நான் கவர் பண்ணி சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள், நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்லாம், சிரித்து சிரித்து பேசக்கூடியவங்க, குழந்தை மனம் படைச்சவங்க அப்படின்னுலாம். குழந்தை மனம் படைச்சவங்கனாவே புதன் வந்து அதிபதியாக இருக்குது அப்படின்ற காரணத்தினாலேயே எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நீண்டு, அதாவது இழுத்துட்டே போகாமல் சட்டுன்னு முடிச்சுட்டு அடுத்த விஷயத்துக்கு டைவர்ட் ஆகி போகக்கூடிய ஒரு நபர்கள். ப்ராட் மைண்டட் தான், அறிவு அதிகமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வாக்கு சாதுரியம் ஜாஸ்தி, பேசி சாதிக்கக்கூடியவர்கள். இவங்களை ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை வாங்கிறதுக்காக நம்ம கஸ்டமர்கிட்ட அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், பேசியே ஒன்றுத்துக்கு ரெண்டு ப்ராஜெக்டை வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு வாக்கு சாதுரியம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ அந்த நேக்கெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது. பன்னிரெண்டாம் வீடு குரு அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதன் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடியது தேவையில்லாத செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த பிளான் வந்து நம்ம இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும் ஏதாவது ஒரு திட்டம் வச்சுருப்போம். அந்த திட்டத்தை மீறி வேறு ஒரு விஷயம் செயல்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதிகபட்சமாக ட்ராவல் பண்ணுறது, தேவையில்லாத விரயங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். குடும்பம் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். அது வந்து நமக்கு சுப செலவுகளில் சேர்த்துக்கலாம். வீடு மராமத்து பண்ணக்கூடிய விஷயங்கள், நிலம் வாங்கி போடுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் நிச்சயமாக உண்டு. சொத்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும். அடுத்து குருவுடைய பார்வை உங்களுக்கு நான்காம் வீட்டில் விழுது. தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த நான்காம் வீட்டில் உங்களோட பார்வை விழுது, அதாவது குருவுடைய பார்வை விழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சுகமான விஷயங்கள், நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்சேர்க்கைகள் பண்ணக்கூடியது, ஆன்மீக தொடர்பான விஷயங்கள், இந்த மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தன்னால் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு வெளியூர் போவோம், ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தரிசனம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம விருப்பமான தெய்வங்களை அடிக்கடி சந்திக்கிற பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சந்திக்கிற பாக்கியம் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். ஆன்மீகமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இருக்கும். அடுத்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களோட ராசியிலேயே குரு உச்சம் பெறக்கூடிய ராசி. அப்போ உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்ததெல்லாம் வந்து அதாவது தொட்ட காரியமெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில உட்கார போறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் வந்து தாயார் ஸ்தானம். தாயோடு இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் பலவீனங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை சரி செய்யக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குருவுடைய பார்வை ஆறாம் வீடான நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்திலையும் விழுது. ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால உடம்பு சரியில்லாமல் போகலாம். உணவு கரெக்டான டைமில் சாப்பிடாதனால செரிமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க, நேரத்துக்கு சாப்பிட்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து எதிரி ஸ்தானம், எதிரிகள் வெளியே இருந்து வரவே மாட்டாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அதாவது குழப்பங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே சேர்ந்து சேர்ந்து வர்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். பிரச்சனைகள் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மௌனம் ஆயிருங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசி அதுக்கு ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணால் யாரோ ஆரம்பித்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் தலையில் தான் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் ஆகும். எல்லா பழியும் உங்கள் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எங்கே ஆர்கியூமெண்ட் வந்தாலுமே சட்டுன்னு நீங்கள் வாயை மூடிடுங்க. இது ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஆறாம் வீட்டை குரு பார்த்ததுன்னா நம்ம சைலண்ட்டாக இருக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து குருவோட பார்வை எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் விழுது. இந்த ஆயுள் ஸ்தானத்தில் வந்து நமக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால ஆயுள் விருத்தி ஏற்படும். நமக்கு திடீர் திடீர்னு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போகுது, என்னவா இருக்கும் தெரியலையே அப்படின்லாம் டக்கு டக்குன்னு பயப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி பயமெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் ஜஸ்ட் குரு வந்து நமக்கு அங்கே பார்க்கறதுனால நல்ல பலன் இருக்குது. ஏன் அந்த மாதிரி தாட் வருது, நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வர்றதுக்கு காரணம் அங்கே ராகு உட்காந்துருக்கு.
எட்டில் ராகு உட்காந்துருக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நம்ம மனசு தேவையில்லாத கொஞ்சம் நெகட்டிவாக திங்க்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த தாட் எல்லாம் வர்றது ராகுவால். ஸோ அந்த தாட் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி ஆயுள் விருத்தி கொடுக்கக்கூடியது குருவுடைய எட்டாவது பார்வை. எப்பயுமே எட்டில் குரு பார்வை கிடச்சிதுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டிட்டும் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்டிப்பான முறையில் கெட்டாலும் நன்மையே கிடைக்கும் அப்படின்றது தான் அதுக்குண்டான பொருள். எந்த பிரச்சனையும் இல்லை, அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து சனியுடைய அமர்வு. ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் சனியுடைய அமர்வு இருக்குது. பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம், இந்த இடத்துல சனியோட அமர்வு இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் ஆல்ரெடி சனி வக்ரத்தில் இருந்து இப்போ தான் நிவர்த்தி ஆக போகுது. வக்ரமில் இருந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், ஏதோ நம்மளை வந்து கொஞ்சம் கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமா நம்ம மனசு சொல்லும். இந்த சனி வந்து எப்பயுமே எட்டாவது இடத்துல வந்து வக்ரமாய் உட்காரும் பொழுது பிரச்சனைகள் வந்தால் அதுக்காக நம்ம டக்கு டக்குன்னு முடிவுகள்லாம் எடுக்கக்கூடாது. நிதானமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து நிவர்த்தி அடைஞ்சு ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்ததுக்கப்புறம் பிரச்சனை அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதாவது புயல் வந்ததுக்கப்புறம் ஒரு அமைதி வரும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நிதானமாக ஆஃபீஸ் போகிறது இங்கே கண் கூட பார்க்க முடியும். தொழில் செய்கிறவங்களுக்காக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், சனி வந்திருக்கு. சனி வக்கர காலத்தில் இருக்கிற அந்த நான்கு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த சமயத்தில் பெரிய முடிவுகள் கண்டிப்பான முறையில் எடுக்கவே கூடாது. அதெல்லாம் முடிஞ்சு நார்மலைஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வேற ஒரு இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா அப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த நான்கு மாதங்களில் இந்த வக்கர காலங்களில் போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வெளியே போனாலும் வக்கரத்தை கண்டிப்பாக காட்ட தான் செய்யும். அதனால் வக்கர காலங்களில் எந்த பெரிய முடிவுகளும் எடுக்காமல் நிதானத்தை கடைப்பிடிங்க, அது ஒன்று போதுமானது. தந்தை வழியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நியாயமாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். நம்மக்கிட்ட இருந்து யாரும் நம்மளுடைய சொத்துக்களை பறிச்சிக்க முடியாது. நம்மக்கிட்ட இருந்து தெரியாமல் பறிச்சுக்கிட்டதை கூட நியாயமாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கர்மகாரகன் போய் ஒன்பதாவது வீட்டில் இருந்தால் நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. அது ஒரு விஷயம். நம்மளை ஏமாற்றி பணம் பறிக்கணும்னு நினச்சாங்கன்னா பணம் பறிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது தான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனியுடைய அந்த ஒரு நிலைப்பாடாக இருக்கும். அடுத்து சனியோட பார்வை லாபஸ்தானமான பதினோராம் வீட்லேயும் விழுது. பதினோராம் வீட்டில் வந்து நமக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால வரக்கூடிய வருமானங்களில் எந்த தடை இல்லாமல் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கே வந்து பார்த்திங்கன்னா பணமெல்லாம் வருது, என்ன செய்யறதுன்னு புரியலை, ஆனால் நிறைய செலவுகள் வருது அப்படின்னு யோசிக்கிற காலம் வரும். நீங்கள் ஏதாவது கரெக்டான ஒரு சேமிப்பு, இடம் வாங்கி போடுறது, இல்லைனாக்கா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நகை நட்டு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது அசட்ஸாக வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனைகள் கொடுக்காத மாதிரி இருக்கும். நண்பர்களுக்கு போய் பணத்தை கொடுக்குறேன், அவங்க வந்து வட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அப்படி பணம் கொடுத்தீங்கன்னா போன பணம் வராது. இந்த சனி வந்து நமக்கு எப்பயுமே பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நியாயமான ரீதியில் உங்கள் பணத்தை காப்பாற்றிக்கணும். எப்பயுமே காப்பாற்றக்கூடிய பணம்ன்றது நமக்காக எடுத்து வச்சுக்கணுமே தவிர வேறு யாருக்காவது கொடுத்தா கண்டிப்பாக வக்கர காலத்தில் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுன்றது பெரிய போராட்டம் ஆகிடும். அதனால் ஒரு ஒன்றரை வருஷம் பாடுபட்டால் தான் அந்த பணமே வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. பணத்தை பாதுகாத்துக்கோங்க. அடுத்து மூன்றாம் வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை விழுது. சனி பார்வை மூணாவது வீட்டில் விழுதுன்னா தைரியஸ்தானம், அதுக்கப்புறமா சகோதர ஸ்தானம், கூட பிறந்தவங்களுடைய ஒற்றுமை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய சப்போர்ட்ஸ் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அன்பு, ஆதரவு இதெல்லாம் இருக்கும். ஒரு நல்லது கெட்டதில் பார்த்தா நல்லபடியாக பேசிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. தைரியம், சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட சப்போர்ட்ஸும் கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணோன்னா தனிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய தைரியம், என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற தைரியம் நிச்சயமாக கிடைக்கும். சனி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீடான நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்தையும் பார்வையிடுது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சனியோட பார்வை விழுறதுனால நோய் ஸ்தானம்னு சொன்னாலே கால்களில் வலி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சனியோட பார்வை அப்படின்னு சொல்லும் பொழுதே கால்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நின்றுக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப நடக்கிறது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்களால் நம்மளை அசதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அதனால் அதில் கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க, என்னெல்லாம் பண்ணால் உங்களுக்கு இதுலேருந்து உங்களை விடுவிச்சுக்கலாம் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எதிரி ஸ்தானம், கலகங்கள் செய்யக்கூடியது, நியாயமற்ற ஒரு விஷயத்தை சொல்லி நமக்கு தேவையில்லாத இம்சைகள் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இது அவங்களுக்கு தான் பிரச்சனை, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதிரிகள் ஸ்தானத்தில் வந்து சனி பார்த்தா, அதாவது இவர் வந்து கர்மகாரகன், இவர் வந்து பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா நமக்கு எப்பயுமே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து அவங்கள திசை திருப்பி விட்டுருவாங்க. அதனால் இந்த ஆறாம் வீட்டு சனி நமக்கு பாதகம் எதுவும் கொடுக்காது, நன்மைகள் தான் அதிகமாக செய்ய போகுது அப்படின்றத கருத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து எட்டாவது வீட்டில் உட்காருது. எட்டாம் வீடு வந்து ஆயுள் ஸ்தானம் இல்லையா? ஆயுள் ஸ்தானத்தில் ராகு வந்து உட்காந்த உடனேயே நமக்கு என்ன தோணும்னா, ஆயுள் ஸ்தானத்தில் ராகு உட்காந்ததுலேருந்தே உடம்பு பலகீனமாக இருக்குது, மனசு சரியில்லை, வீட்டுக்குள்ளே நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு விதத்தில் ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒருவேளை கும்ப லக்னமாக இருக்குது அப்படின்னா கும்பத்திலேயே வந்து உங்களுக்கு ராகுவோட குரு சேர்ந்துருக்கு உங்கள் பிறப்பு கட்டத்தில் அப்படின்னா இந்த ராகுவோட சேர்க்கை என்னாகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நினைப்போம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னா மனைவியால் பிரச்சனை இல்லை கணவனால் பிரச்சனைன்னு ஏதாவது ஒருத்தங்க மாமியார் மேலே மாமனார் மேலே பழி போட்டுக்கிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. கிரகங்கள் வந்து உட்காரும் பொழுது யாராவது ஒருத்தரை அது வந்து கையில் எடுத்துக்கும், அவங்க மூலமாக நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க அந்த நபரை தான் நம்ம திட்டுவோமே தவிர நமக்கு உண்டான கிரக சூழ்நிலைகள் தான் இப்படியெல்லாம் ஒரு இம்சையை கொடுக்குது, மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்றது நமக்கு புரியாது. அதனால் இதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. கிரகங்கள் உட்காண்டிருக்கிறது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுத்து உடல் பலவீனத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த ராகு. அதனால் நீங்கள் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு செலுத்துங்க, உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால ஆபத்துகள் எதுவுமே கிடையாது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்சிக்கலாம். ஆயுள் விருத்தி கண்டிப்பான முறையில் உண்டு. சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும் அதுலேருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். ராகுவோட பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கிடைக்குது. பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம் இல்லையா? விரயஸ்தானத்தில் ராகு பார்வை விழுதுன்னா தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு சாப்பாட்டுக்குன்னு போனால் கூட ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போயிட்டு அதிகபட்சமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கே லக்ஸுரியாக தான் ட்ராவல் பண்ணுவோம். சின்ன சின்ன இடத்துக்கு போகிறதுக்கே நம்ம நார்மலாக ஒரு பஸ்ஸை யூஸ் பண்ணுறதோ ஒரு ஆட்டோ யூஸ் பண்ணுறதோ பண்ணாமல் காரில் தான் போவேன், அடம் பிடிப்போம் இல்லையா? அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துறது தான் இந்த ராகுவுடைய பன்னிரெண்டாம் வீட்டு பார்வை. அதுக்கப்புறமா நான்காவது வீட்டையும் பார்க்குது. அது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தை ராகு பார்க்கறது எப்பயுமே சுகபோகமாக வாழறதுக்கு என்னெல்லாம் தேவையோ, லக்ஸுரி லைஃப்க்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த ராகு பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயார் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்குன்னா அதுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவர்கிட்ட போகிறது, அவங்க ஆலோசனை கேட்கறது. குரு பார்வை இருக்கிறதுனால என்ன பிரச்சனை இருந்தாலும் மருந்து மாத்திரைகளை சரி பண்ண முடியும். இந்த ஒரு விஷயமும் அதில் இங்கே பார்த்துக்கலாம். ஸோ ராகுவும் பார்க்குது குருவும் பார்க்குதுன்றனால கெட்டது வந்ததுக்கப்புறம் நல்லது சேர்ந்து நடந்துடும். ஸோ குருவோட பார்வை இருக்கிறதுனால என்ன நெகட்டிவ் வந்தாலும் அது பாசிட்டிவாக மாறுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக கேதுவுடைய அமர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு. குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் இந்த இடத்துல கேது இருக்கும் பொழுது நமக்கு வந்து என்னாகும்னா குடும்பத்துக்குள்ள செலவினங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், வாக்குவாதங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப கண்ணியமாக தீர்க்கமாக பேசினாலும் பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக வரும், தலபாரம் ஜாஸ்தியாக இருக்கும், மண்டையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம சம்பாதிக்கிறோம், நிறைய விஷயங்கள் கையில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் மேனேஜ் பண்ண முடியும்னு சொன்னாலும் உங்களால் எது மேனேஜ் பண்ண முடியலை அப்படின்னு தேடி தேடி பார்க்கும் இந்த கிரகங்கள்லாம். அது ராகு கேது இதில் ரொம்பவே எக்ஸ்பர்ட். இந்த கேது இருக்குது ரெண்டாவது வீட்டில் என்னும்பொழுது உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பக்கமாக பிரச்சனையே கொடுக்காது. அது மன அழுத்தத்தை எந்த பக்கமாக உண்டு பண்ணலாம், குடும்பத்துக்குள்ளே இருக்க யாருக்காவது ஏதாவது பிரச்சனையை கொடுத்தா நீங்கள் கொஞ்சம் சோகமாவீங்களா, அந்த பக்கமாக அதை ஆயுதமாக எடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இது வந்து கேதுவால் நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் மாறுபட்டு நீங்கள் விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் சரியாக போயிடும். அதுவும் கருப்பாக இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபாடு, இல்லைன்னா பச்சை கலரில் இருக்கக்கூடிய விநாயகர், இந்த மாதிரி விநாயகரை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அவர் முன்னாடி கொஞ்ச நேரம் மௌனமாக உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா தலபாரமும் குறையும், மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குழப்பங்கள் எல்லாத்தையும் தீர்றதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுத்துரும். கேதுவோட பார்வை வந்து பத்தாம் வீட்டில் விழுது, ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல வந்து நம்ம கேது பார்வை கொடுக்கறதுனால என்ன மாதிரி பலன் பார்க்கும்பொழுது சம்பாதிக்கிறோம், அதனால் ஒரு நிம்மதி கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா பெரிய பணம் வந்தாலும் சின்ன பணம் வந்தாலும் மன அமைதியை கொஞ்சம் குறைச்சி குறைச்சி கொடுக்கும். ஒரு விரக்தியாகவே வச்சுருக்கோம் ஒரு மனுஷனை அப்படின்னு சொல்லலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு விரக்தியிலேயே நம்மளை ட்ராவல் பண்ண வைக்கிறது தான் கேதுவுக்கு உண்டான ஒரு ஜாலம். அப்போ என்ன பண்ணணும், இந்த கேதுவை ஆஃப் பண்ணுறதுக்கு பண்ணக்கூடியது ஆன்மீகமான விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு செலுத்தணும். அந்த ஈடுபாடில் ரொம்பவே முக்கியமானது கேதுவை ஆஃப் பண்ணக்கூடியதுன்னா மௌன விரதம் இருக்கணும். ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கு ஃப்ரீயான ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இந்த டைம் அந்த டைம்லாம் கிடையாது. ஏர்லி மார்னிங் எடுத்துக்கலாம், இல்லை தூங்கத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஒரு ஒன் ஹவர் அதுக்குன்னு ஒதுக்கிட்டு ஒன் ஹவர் மௌனமாக உட்காந்துட்டு இருக்க போகிறேன். ஏதாவது ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க, உட்காந்து மௌனமாக இருங்க. இப்படி நீங்கள் அதுக்காக ஒரு டைமை கொடுத்தீங்கன்னா அந்த பீடிகையிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஸோ வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், மன அழுத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து நீங்கள் ஈஸியாக உங்களை காப்பாற்றிக்க முடியும். அடுத்து ஆறாம் வீடு. கேது வந்து ஆறாம் வீட்டையும் பார்க்குது. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். ஆல்ரெடி சனியும் பார்க்குது, இப்போ வந்து கேதுவும் பார்க்குது. சனி கேது காம்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மார்க்கமான காம்போ, பயங்கர விரக்தியில் வச்சுருக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. சனி நான் சொன்ன மாதிரி தான் நமக்கு எதிரி எல்லாத்தையும் வந்து வைக்கவே விடாது. கேது வந்துருச்சுன்னா கலகங்கள், குடும்பத்துக்குள்ள கலகங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிரி வெளியிருந்து வரணும்லாம் அவசியம் கிடையாது இல்லையா? நம்ம கணவனாலேயோ இல்லை மனைவியாலேயோ பிரச்சனைகள் வரலாம், இல்லைனாக்கா நம்ம நெருங்கிய உறவினர்களால் பிரச்சனை வரலாம். பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் சைலண்ட் ஆகணும். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து. நம்ம சைலண்ட்டாக இருந்தோம்னாவே பிரச்சனைகள் தன்னால் போயிடும். நம்மளை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம ஆர்குமெண்ட் பண்ணோம்னா பிரச்சனை ஃபுல்லாக நம்ம பக்கமாக திருப்பிட்டு அவங்க நார்மல் ஆகிடுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே தலையிடாதீங்க. சிரிச்ச மேனிக்கு முகத்தை வச்சுட்டு கம்முன்னு இருந்துருங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் பாவம்னு பேர் வாங்கிட்டு ஓரமாக போயிடலாம். நோய் ஸ்தானத்தை கேது பார்க்கறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. இந்த கேது சனி சேர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரும ரீதியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அரிப்பு வர்ற மாதிரி, இல்லைனாக்கா அலர்ஜி மாதிரி ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா உணவு பழக்க வழக்கங்களால் உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ உணவு கட்டுப்பாடாக இருந்துக்கோங்க, நேரத்துக்கு சாப்பிடணும். இதை பண்ணாவே போதுமானது, வேறு எந்த பிரச்சனைகளும் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா நட்சத்திர தோஷம் தான். பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து தொடர்கதையாகவே போயிட்டுருக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அப்படி பார்க்கும்பொழுது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சூரிய தோஷம் ஏற்படும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷம் என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னா, சூரியன் இவங்களுக்கு செட் ஆகாது. சூரியன் எதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சன் குழந்தை, அதாவது ஆண் குழந்தை, ஃபஸ்ட்டு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை. ஸோ இவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் தடையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவோட பெரிய அளவுக்கு நமக்கு ஒற்றுமை இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா இளம் வயதில் அப்பாவை இழக்கிறது, அப்பா கிட்ட இருந்து நம்ம டச்சே இல்லாமல் தூரமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அப்பாவுக்கு சின்ன சின்ன, அதாவது எப்படி சொல்கிறது, தோஷம் மாதிரியான விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, குழந்தைங்க ஷைன் ஆனால் அப்பாங்க ஷைன் ஆக மாட்டாங்க, அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஷைன் ஆகணும்னா அவங்க அப்பா பெருசாக ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் திசைகள், தசா புக்திகளும் இதுக்கு ரொம்பவே அதிகபட்சமான பெர்ஃபார்மன்ஸும் பண்ணும். அதையும் கருத்தில் வச்சுக்கோங்க. சின்ன வயசு ஆளுங்களாக இருக்கீங்கன்னா அதற்கேற்ற மாதிரியாக அந்த தசாபுக்திகள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக உங்களுக்கு அந்த சூரிய தோஷத்துலேருந்து உங்களை விலக்கிக்கலாம். இதுக்கு பண்ண வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவ வழிபாடு பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஊரில் இருந்தீங்கன்னா நமஸ்காரம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சூரியனை நினச்சி சூரிய காயத்ரி சொல்லலாம். ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்கிற பாட்டு இருக்கு இல்லையா, அதை தினமும் கேட்கறதுனாலேயே உங்களோட தோஷ நிவர்த்திகள் கண்டிப்பான முறையில் நடக்கலாம். ஹையர் ஆஃபீஸர்ஸ், நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட நமக்கு ஒத்து போகாது. நம்ம என்ன ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்தியே வராது. நம்ம மேலே வந்து ஒரு அபிப்பிராயமே இருக்காது. இவங்க நல்லா செய்வாங்க, நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு சம்பள குறைவெல்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் வந்துடும். அதுக்காக சிலருக்கு வந்து சூரியன் நல்ல இடத்துல இருக்குன்னா நிறைய சம்பளம் வாங்குவாங்க, ஆனால் அமைதி இருக்காது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா இந்த சூரிய தோஷம்தான். இதுக்கு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கக்கூடிய விஷயம் ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய அந்த செந்தூரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நெத்திக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் யூஸ் பண்ண முடியாதுன்னா ஆரஞ்சு கலரில் கையில் ஒரு கயிறு கட்டிக்கோங்க. அதையும் நான் பண்ண முடியாதுன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. வீட்டில் வந்ததுக்கப்புறம் சிவனை வழிபாடு பண்ணுங்கள், சிவ வழிபாடு பண்ணுங்கள். ரூபின்னு சொல்லக்கூடிய மாணிக்கம் இருக்கு இல்லையா, இந்த மாணிக்க கல்லில் ஒரு மோதிரத்தை வாங்கி கையில் போட்டுக்கோங்க. இது வந்து சூரியனை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கல். அதனால் அவருக்குண்டான ஒரு கல் அப்படின்றதுனால அதை போட்டிருக்கும் பொழுது அதிகபட்சமாக அவர்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்லாம் நமக்கு வராமல் அவருக்கும் நமக்கும் செட் ஆகலை அப்படின்றது தான் தோஷம். அவரை நம்ம கையிலேயே ஃப்ரெண்ட்லியாக போட்டிருக்கும் போது செட் ஆகும் இல்லையா, இதுதான் தோஷம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ். இதை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதிகபட்சமாக பலன்கள் கொடுத்தே தீரும். வருடம் முழுவதும் பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் வழிபாடு, அதுக்கப்புறமா குலதெய்வ வழிபாடு, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்லேயே படம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியம் வச்சு விளக்கேற்றுங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது. அப்படி பண்ணுற பட்சத்தில் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வருடமாக இருக்கிறதுக்கு அழகான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.